ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை தீர்த்து வைத்து நீ கேட்ட வரங்களை உனக்கு வாரி வழங்கவே சிவபெருமான் ஈசன் உன்னை தேடி வந்திருக்கிறேன். இந்த பதிவை முழுமையாக கேள் என் தங்கமே, என் செல்ல பிள்ளையே. என்னை நீ எப்பொழுதும் உனது மனதில் நிலைநிறுத்திக் கொள்ள வேண்டும் தங்கமே. நடக்குமா நடக்காதா என ஏன் இந்த மன போராட்டம் உனக்கு? நிம்மதியை இழக்காதே. நான் நடத்தி கொடுப்பேன். உன் நிம்மதிக்காக போராட நான் இருக்கின்றேன். நீ அமைதி கொள். அனைத்தையும் நடத்துபவன் நான் என்பதை நீ முழுமையாக நம்பு. பொறுமையாக இரு. உனக்காக எழுதப்பட்டவை உன்னை வந்து சேர்ந்தே தீரும். ஏனென்றால் அதை எழுதியதே நான் தான். யார் உன்னை பற்றி பேசினால் உனக்கென்ன தங்கமே? நீ ஏன் அதற்காக கலங்குகின்றாய்? அவர்கள் சொன்னால் அது நடந்து விடுமா என்ன? உன்னை அரவணைத்து கொண்டு செல்வது நானே. என்னை மீறி எதுவுமே உன்னை நெருங்காது தங்கமே. உன் நிழலாக உன் அப்பா நான் இருக்கின்றேன். அனைவரின் முன்னிலையிலும் உன்னை நான் உயர்த்தி காட்டுகின்றேன். உன் வாழ்க்கையில் நீ கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு முக்கியமான பாடம் அமைதியாக இருப்பதுதான். எந்த சூழ்நிலையிலும் நீ அமைதியாகவும் பொறுமையாகவும் இருந்தால் வெற்றி உன்வசம் வரும் தங்கமே. நிம்மதியாக இரு. இந்த பிரச்சனை தீரவே தீராதா என்று நீ ஏங்கி தவித்த பிரச்சனைகள் அனைத்தும் முடிவுறப் போகின்றது. இது நாள் வரை அதிகரித்து வந்த உன் கஷ்டங்களிலிருந்து உன் மனம் மகிழும்படியான நிம்மதியான வாழ்க்கையை நீ வரமாய் பெறுவாய். இப்பொழுது முடியும் என்று சொல்லிக்கொண்டே உன்னுடைய முயற்சிகளை இன்றே துவங்கு தங்கமே. நீ போகும் பாதையில் வேதனை, ஏமாற்றம், துரோகம் எல்லாமே சூழ்ந்துதான் இருக்கும். இதனால் உனக்கு பயமும் கலக்கமும் வரலாம். ஆனால் எதற்காகவும் நீ கவலைப்படாதே. தைரியத்தோடு உன் லட்சியத்தை நோக்கி நீ முன்னேறி செல் தங்கமே. உன்னை சுற்றி இருப்பவர்கள் எப்படி வேண்டுமானாலும் இருக்கட்டும். ஆனால் நீ உன்னுடைய நற்பண்புகளிலிருந்து ஒரு நாளும் தவறாதே. அதுவே உன் லட்சியங்களை அடைய வைக்கும். உனக்கு எது நிர்ணயிக்கப்பட்டதோ அது உன்னிடத்தில் நிச்சயமாக வந்து சேரும். செய்து கொண்டிருக்கும் நற்பணி எதுவாக இருப்பினும் இதையெல்லாம் செய்து என்ன பயன், நான் இன்னும் கஷ்டப்பட்டு கொண்டுதானே இருக்கின்றேன் என்று நினைத்து அதிலிருந்து நீயாகவே விலக நினைக்காதே. அந்த நற்செயல்களை உன் கர்ம வினைகளை சமநிலைப்படுத்தும்.
எல்லாம் நன்மைக்கே என்று எப்பொழுதும் சொல்லிக்கொண்டே இரு தங்கமே. மனதை ஒருநிலைப்படுத்து. தேவையற்ற சம்பவங்களை நினைத்து நீயே உன்னை குழப்பிக் கொள்ளாதே. அனைத்திலும் நிதானமாக யோசித்து பொறுமையாக செயல்படு. உன்னை நீ மாற்றிக்கொள்ள பழகு. உனது கர்ம பலன்கள் அனைத்தும் படிப்படியாக உன்னை விட்டு விலகிவிடும். விரும்பிய வாழ்க்கையை விரும்பியபடியே நீ வாழப்போகின்றாய். அதுவரை சற்று பொறுமையோடும் நம்பிக்கையோடும் காத்து கொண்டிரு தங்கமே. உன்னுடைய வாழ்க்கையில் நீ நிச்சயமாக வெற்றி பெற்றே தீருவாய். ஒவ்வொரு நொடிப்பொழுதும் உன்னை நான் தேற்றிக் கொண்டேதான் இருக்கின்றேன். மனதை தேற்றிக்கொள் தங்கமே. கர்மத்தின் தீவிரத்தை இதுவரை அனுபவித்தேன். இனி அது நடக்காது. உன் அப்பா நான் நடக்கவும் விடமாட்டேன். உன் வாழ்வில் மலர்கள் பூக்கப் போகின்றது. சோலைகளாய் மாறப்போகின்றது உன் மனம். இவற்றை உன்னிடம் கொடுப்பதற்காகவே நானும் விரும்புகின்றேன். சில பிள்ளைகளை நான் வர வைப்பேன். சில பிள்ளைகளை நானே பார்க்க செய்வேன். நானே பார்க்க வந்த என் குழந்தை நீதான் தங்கமே. எல்லாம் கூடிய விரைவில் முடிவுறும். அதுவரை உன் அப்பாவின் மேல் நம்பிக்கை வைத்து சற்று காத்திரு. உனக்கான நற்பலன் உன்னை வந்து சேரும். நடந்ததை எண்ணி வருந்தாதே. நடப்பதை எண்ணி கலங்காதே. நடக்கப் போவதை எண்ணி வாழ். ஏனெனில் இனி வரும் உன் வாழ்க்கையில் நான் தரப்போவது சந்தோஷம் மட்டும்தான். சந்தோஷத்தை அனுபவிக்க தயாராக இரு தங்கமே. எவரொருவர் எப்பொழுதும் என்னை மனதில் நிறுத்தி எனக்கு நிவேதனம் செய்யாமல் உணவை ஏற்க மாட்டாரோ நான் அவருடைய அடிமை. என்னிடமே வேட்கை கொண்டு மற்ற எல்லாவற்றையும் துச்சமாக கருதுபவனுக்கும் நான் அதே போல் இருப்பேன். உனக்காகவே இருப்பவன் நான் தங்கமே. உனக்கான நல்ல செயல்களை இனிமேல் நான் தொடர்ந்து செய்து கொண்டே இருப்பேன். நிச்சயமாக உனக்கு நல்லதை நடத்தி கொடுக்காமல் நான் ஓயமாட்டேன் தங்கமே. உன்னை நான் சரி செய்து வருகின்றேன் என்று உணர்ந்து சில விஷயங்களை நீ திருத்தி மாற்றிக்கொண்டு வருகின்றாய். நல்ல விஷயம்தான். ஆனால் ஒரு விஷயத்தில் மட்டும் உன்னால் மாற்ற முடியாமல் நீ திணறுகின்றாய். அது என் கண்களிலிருந்து எப்படி தங்கமே தப்பும்? மற்றவர்கள் உன்னை எந்த வகையில் வசை பாடினாலும் அவர்களுக்கு பதில் கூறாதே. பதில் கூறும் தருவாயில் இருந்தால் நீ தவறு செய்யாவிட்டாலும் மன்னித்து விடுங்கள் என்று கூறி அவர்களிடமிருந்து விலகி வந்துவிடு. ஏன் தவறு செய்யாமல் நான் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்றுதானே நீ யோசிக்கின்றாய்? நானும் அவர்களுடன் சமமாய் வாக்குவாதம் செய்தால் இழந்து போவது உன்னுடைய நிம்மதிதான். அதனால் வாக்குவாதம் செய்யும் சூழ்நிலை வந்தால் நகர்ந்து விடு. உன் நிம்மதியான வாழ்வில்தான் உன்னுடைய நிம்மதி இருக்கின்றது.
மற்றவர்களை நேசிப்பதில் தவறு இல்லை. அவர்கள்தான் உலகம் என்று இருக்காதே. அவர்களின் அன்பிற்காக சார்ந்து இருக்காதே. அந்த அன்பு சில சூழ்நிலைகளில் குறைந்து போகலாம். அப்பொழுது நீ ஏமாந்து உன்னுடைய வாழ்க்கையில் வெறுமை காண்பாய். நான் சொல்வதை நீ தெளிவாக புரிந்து கொள் தங்கமே. அன்பு தவறில்லை. ஆனால் அளவு கடந்த அன்பில் எதிர்பார்ப்பு ஏற்படும். அதில் நீ மாட்டிக்கொள்ளாதே. அது உன் வாழ்க்கையில் நிம்மதியற்ற சூழ்நிலையை உருவாக்கிவிடும். ஏனென்றால் இவ்வுலகில் சார்ந்து இருக்கும் அளவிற்கு எதுவுமே நிரந்தரமில்லை. நீ உன் மனதிற்குள் நினைத்து கொண்டிருப்பது அனைத்துமே பொய். இவ்வுலகில் நீ பிறந்தாய் வாழ்ந்தாய் என்று இருக்காதே. மற்றவர்களின் உணர்வை உன் உணர்வாக மதித்து நட. வாழ்க்கையில் போராடி தோற்பது என்பது அவமானமில்லை. வெற்றியை விட உனக்கு கிடைத்த மிகப்பெரிய பரிசு அனுபவம். அந்த அனுபவத்தில் தான் உன்னுடைய வாழ்க்கையை உன்னால் வாழ முடியும். அதன் பிறகுதான் உண்மையான வாழ்க்கைக்கு அர்த்தத்தை நீ உணர்வாய். சோம்பேறித்தனத்தை தூக்கி எறிந்துவிட்டு உன் வாழ்க்கைக்காக நீ போராடு. போராடாமலேயே வாழ்க்கை கடினம் என்று நீ சொல்லாதே. பிறகு உனக்கு வாழ்க்கையின் ஒவ்வொரு நிமிடமும் கடினம்தான். இவ்வுலகில் நிரந்தரம் என இருவரை நினைத்துக்கொள். ஒன்று உனக்குள் இருக்கும் ஆத்மா, இன்னொன்று நான், உன் அப்பா. உனக்கான எல்லாவற்றையும் நல்லதாய் உன் வாழ்க்கைக்கு தேவையான விஷயங்களை மட்டும்தான் நான் நடைபெற அனுமதிப்பேன். உன் வாழ்க்கையில் எல்லோரையும் நீ எளிதில் நம்பிவிடுகின்றாய். அந்த குணத்தை மட்டும் நீ மாற்றிக்கொள்ள வேண்டும். நீ நம்புகின்றாய், அன்பு வைக்கின்றாய். அதே அளவிற்கு அன்பை அவர்களும் உன்மேல் வைத்திருப்பார்கள் என்று நீ எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றாய். தங்கமே, அது நிச்சயம் நடக்காது. ஒரு சில மனிதர்கள்தான் நீ எந்த அளவிற்கு அன்பு காட்டுகின்றாயோ அதே அளவிற்கும் அதை தாண்டியும் உன் மீது அன்பாக இருக்கிறார்கள். அதுதான் நிஜம். ஆனால் அனைவரும் அப்படி இல்லை. சிலர் உதட்டளவில் உன்மேல் அன்பாக இருப்பது போல் பேசிக்கொண்டும் நடித்து கொண்டும் இருக்கிறார்கள். யாரையும் எளிதில் நம்பிவிடாதே. கஷ்டம் வரும் சூழலில் என் நாமத்தை மட்டும் நீ உச்சரித்து பார். அடுத்த கணமே உன் கஷ்டங்கள் காணாமல் போகும். நல்லதே நினைக்கும் என் செல்ல பிள்ளைக்கு நான் எப்போதும் நல்லதை மட்டுமே நடத்தி கொடுப்பேன். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.